ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆண்டுக்கான வரலட்சுமி விரதம் பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். விரத முறை, விரத வரலாறு, அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி அழைக்கிறது, கலசம் வைத்து மற்றும் கலசம் வைக்காமல் வழிபடும் முறை, புனர்பூஜை செய்யும் முறை, பூஜையோட பலன்கள், நமக்கு கலசம் வைக்கிறதுக்கு பூஜை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், தாம்பூலத்திற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி பூஜை என்று அழைக்கப்படும் வரலட்சுமி விரதம் ஆண்களும் பெண்களும் வரலட்சுமி தேவியை நினைத்து வழிபடும் ஒரு பண்டிகை ஆகும். பொதுவாக திருமணமான பெண்கள் இந்த நாளில் பாரம்பரியமாக விரதம் இருந்து பூஜை செய்த பிறகு விரதத்தை நோன்பை முறித்து கொள்வார்கள். வரலட்சுமி விரதம் என்பது பக்தியை வெளிப்படுத்தவும் வரலட்சுமி தேவியிடம் ஆசிர்வாதம் பெறவும் ஒரு வழியாகும். இறுதியில் வாழ்க்கையில் பல்வேறு வகையான செழிப்பு மற்றும் நல்வாழ்வை நோக்கமாக கொண்டுள்ளது. வரலட்சுமி பூஜை செய்வதாலும் பூஜையில் பங்கேற்பதாலும் கிடைக்கக்கூடிய செல்வங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தனம், தானியம், ஆரோக்கியம், செல்வம் மற்றும் சொத்து அதாவது சம்பத்து, சந்தானம் அதாவது நல்லொழுக்கமுள்ள சந்ததிகள், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் அதாவது கணவரின் நீண்ட ஆயுள், வீரம், கஜலட்சுமி அதாவது கடன்களில் இருந்து விடுதலை. பலன்களை பார்த்தாச்சு. விரத முறையை பற்றி பார்த்தரலாம். விரதம் இருப்பவர்கள் அன்றைக்கு காலையிலிருந்து எந்த உணவும் நம்ம எடுத்துக்க கூடாது. மாலையில் நம்ம பூஜையை முடிச்சுட்டு அந்த பிரசாதத்தை நம்ம உணவாக எடுத்துக்கணும். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழங்களை எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாம்.
வரலட்சுமி விரதம் தோன்றிய வரலாறாக பல்வேறு கதைகள் உள்ளன. அவற்றுள் முக்கியமானது சிவபெருமானின் உபதேசப்படி மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் பூண்டாள் உமாதேவி. மலைமகளாம் பார்வதி அலைமகளாம் திருமகளை போற்றி விரதம் பூண்ட நன்னாளே வரலட்சுமி விரத நன்னாளாகும். மகாலட்சுமி தாயாரே தனது பக்தைக்கு இந்த விரதத்தை கடைபிடிக்கும்படி கூறிய ஒரு வரலாறும் உள்ளது. மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தார். திருமணமான அந்த பெண் தனது கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை அளித்தது. அவளின் அன்பான மனதை கண்டு மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைந்தாள்.
ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய லக்ஷ்மி தேவி என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களின் இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று கூறியதுடன் அந்த விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகளையும் சாருமதிக்கு எடுத்துரைத்தார். அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடம் லக்ஷ்மி தேவி ஒப்படைத்தாள். சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடித்தாள். சாருமதி வரலட்சுமி விரதம் இருந்து பல நன்மைகளை பெற்றால். அதை கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினர். அதன் காரணமாக வீடு மட்டுமல்லாது நாடும் சுபிட்சம் அடைந்தது. இதே போன்று நிறைய புராண வரலாறுகள் உண்டு. மகாலட்சுமி தாயார் சொல்லியபடி ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது.
இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு வருது. கலசம் அமைக்கும் முறையை பற்றி பார்த்துடலாம். கலசத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பித்தளையிலையோ அல்லது செம்பு அல்லது வெள்ளி தங்கத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. கலசம் வந்து 2 முறையாக அமைக்கலாம். ஒன்று நீர் விட்டு அமைக்கலாம், இல்லை நெல் பச்சரிசி போட்டு நிரப்பி அமைக்கலாம். இப்போ நீர் விட்டு அமைக்கிறதா இருந்தால் அதில் தண்ணீர், மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், தங்கம் அல்லது வெள்ளி அல்லது 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஜாதிக்காய், வெற்றிலை பாக்கு, பூ. இப்போ காதோல கருகமணியை வந்து நம்ம உள்ளே போட முடியாது, அதனால கலசத்துக்கு வெளியில வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம், அப்புறம் கலசத்துக்கு மேலே வைக்க தேங்காய், மாவிலை அல்லது வெற்றிலை. இப்போ நெல் வச்சு நீங்கள் நிரப்புறீங்க அப்படின்னா நெல் அல்லது பச்சரிசி, அதோட சேர்த்து நீங்கள் வந்து கொஞ்சோண்டு வந்து பருப்பு வந்து பொட்டணமாக ஒரு பேப்பரில் மடித்து உள்ளே போட்டுக்கோங்க. மஞ்சள், குங்குமம் அதே மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு மாவிலையோ வெற்றிலையோ நீங்கள் வச்சு நிரப்புறீங்க அப்படின்னா மேலே தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து 5 மாவிலையோ 5 வெற்றிலையோ நீங்கள் எடுத்துக்கோங்க.
கலசம் அமைக்கும் முறை பற்றி பார்க்கலாம். முதன் முதலாக கலசம் அமைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 3 வருடமாவது கலசம் வைத்து வழிபட வேண்டும். கலசம் வைத்து வழிபடுவதற்கு நம்ம ஏற்கனவே சொன்ன பொருள்களில் செம்பு, உலோகம், பித்தளை இதில் ஏதாவது ஒரு பொருளை நம்ம கலசத்தில் நம்ம தண்ணீர் ஊற்றி நிரப்போம்னா அதுக்கு தேவையான பொருள்களை போட்டு உள்ளே நிரப்பிக்கோங்க. இல்லை பச்சரிசி வச்சு நிரப்புறவங்க அதுக்கு தேவையான பொருட்கள் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அந்த பொருள்களை உள்ளே போட்டு நிரப்பி இப்போ அந்த கலசத்தை வந்து ஒரு மஞ்சள் நூல் கயிறுல ஒரு வெற்றிலை ஒரு பாக்கு வச்சு அந்த கலசத்தோட கழுத்துல கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கு மேலே நூல் சுத்துற பழக்கம் இருந்தால் நூல் சுத்திக்கோங்க. நூல் சுத்த தெரிஞ்சவங்க, நூல் சுத்த தெரியாதவங்க மஞ்சள் நூலில் வெற்றிலை பாக்கு வச்சு கழுத்துல கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கு மேலே அந்த கலசத்துக்கு மேலே மாவிலை அல்லது வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே தேங்காவை, மஞ்சள் தடவின தேங்காவை வச்சு குங்குமம் பொட்டு வச்சு நம்ம அதை வந்து தேங்காவை அதுக்கு மேலே வச்சுடுங்க. இப்போ இந்த கலசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம வஸ்திரம் போட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணி சிம்பிளாக வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை நான் அம்மனா முழுசாக நல்லா அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பட்டு பாவாடை, சேலை, பட்டு சேலை, பட்டு ரவிக்கை வச்சு அம்மனுக்கு உடுத்திட்டு அதுக்கு வந்து முகம், கை, கால் வைக்கிறதுனா வச்சுக்கலாம். அப்புறம் தாலி கயிறு கண்டிப்பாக போடணும். அப்புறம் வளையல், கம்மல், நகை, ஜடை, பூ, விருப்பம் போல் நம்ம எவ்வளோ அலங்காரம் பண்ணுவோம். அம்மனை வந்து எந்த மாதிரி அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ அழகாக நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ மகாலட்சுமி தாயாரை நம்ம எப்படி வரவேற்கணும் அப்படின்னா, நம்ம இதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ கலசத்தை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் தடவிக்கோங்க, மாக்கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வாழை இலை விரிச்சிட்டு பச்சரிசி அல்லது நெல் வந்து பரப்பிக்கலாம். பரப்பிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கலசத்தை மேலே வச்சுட்டு அந்த பலகையோட தூக்கிக்கிட்டு அந்த கலசம் பலகை அம்மனை தூக்கிட்டு நம்ம தலைவாசலுக்கு போகணும். தலைவாசலுக்கு போய் ஒருத்தர் நின்னுக்கணும். இன்னொருத்தர் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சு, அம்மா தாயே இன்று வரலட்சுமி விரதம், இன்னைக்கு எங்க வீட்டுக்கு நீங்க வந்து இன்னைக்கு ஃபுல்லு எங்க வீட்டுல இருந்து அருள் புரியணும், காலம் காலமா எங்க வீட்டுல இருந்து எங்களுக்கு நல்ல வளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி நம்ம அன்னைக்கு அன்னையை வரவேற்கணும்.
அம்மனை வீட்டுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வரும்போது வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வரணும்.
இப்ப அம்மனை அழைச்சாச்சு. அழைக்கிறதுக்குரிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வியாழக்கிழமை நம்ம அழைக்கலாம், அல்லது வெள்ளிக்கிழமை காலையில நம்ம அம்மனை அழைச்சு மாலை நேரத்துல பூஜை பண்ணலாம். முதல் நாளும் அழைக்கலாம், இல்லை அன்றைய தினம் காலையிலையும் அம்மனை அழைச்சு முதல் தினமே நம்ம அம்மனை அழைச்சோம் அப்படின்னா வெண்பொங்கல் வச்சு அன்னைக்கு நெய்வேத்தியமா படைச்சு நம்ம வந்து அன்னைக்கு ஒரு தீப ஆராதனை காமிக்கணும். இப்போ டைம் வந்து கரெக்டான நேரம் வந்து நான் வந்து காலையில் அழைச்சாலும் சரி, வியாழக்கிழமை அழைச்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை காலையில் அழைச்சாலும் சரி, பூஜை பண்ணுறதுக்குரிய நேரம்லாம் பின்னாடி கொடுத்துருக்கேன். இப்போ பூஜைக்கு தேவையான பொருள்கள் பார்த்துக்கலாம். பிள்ளையார் பிடிக்க மஞ்சள் பொடி வேணும். அடுத்து வந்து நுனி வாழை இலை, அரிசி, தேங்காய், எலுமிச்சம்பழம், குங்குமம், சந்தனம், பூ, உதிரி பூக்கள், அதாவது அர்ச்சனை பண்ணுறதுக்கு அர்ச்சதை, உதிரி பூக்கள், வெற்றிலை பாக்கு, கற்பூரம், ஊதுவத்தி, சாம்பிராணி, தாம்பாளம், திரி, குத்துவிளக்கு 2, தீப்பெட்டி, நெய் அல்லது நல்லெண்ணெய். நெய் வந்து மிகவும் விசேஷம். 9 முடிச்சுகளிட்ட நோன்பு கயிறு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாங்கவும் செய்யலாம், இல்லைன்னா வீட்டில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தடவுன நூலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
நிவேதன பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அம்மனை அழைத்த அன்று வெண்பொங்கல் வச்சு நம்ம வழிபடணும். வெள்ளிக்கிழமை காலையில் அழைத்தால் காலையில வெண்பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணணும். மாலை நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா பூஜைக்கு, அதாவது நிவேதனமா படைக்கக்கூடிய பொருள்கள் சர்க்கரை பொங்கல், பாயாசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு, பாதாம், முந்திரி. பழங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பழமும் மாதுளம் பழமும் கண்டிப்பா இருக்கணும். இது தவிர இனிப்பு பொருள்கள் எதுனாலும் படைக்கலாம், சித்தரன்னங்களும் படைக்கலாம். அதாவது புளியோதரை, லெமன் சாதம், கற்கண்டு சாதம், இது மாதிரி நிறைய நம்ம எதுனாலும் படைக்கலாம். அவங்கவுங்க சௌரியத்தை பொறுத்து நம்ம என்ன பிரசாதம்னாலும் நெய்வேத்தியம்னாலும் படைச்சுக்கலாம்.
இது தவிர ஒரு சின்ன தாம்பாளத்தில், அதாவது மஞ்சள் கயிறு, அதாவது தாலி கயிறு, குங்குமம், மஞ்சள் கிழங்கு, வளையல், ஒரு ப்ளவுஸ் துணி, அப்புறம் கண்ணாடி, பூ, வெற்றிலை பாக்கு, இது வச்சு அம்மனை வந்து நம்ம அழைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தணும். நம்ம ஒரு சுமங்கலி பண்ண வீட்டுக்கு அழைச்சா நம்ம கொடுப்போம்ல, அதுக்காக இந்த ஒரு தாம்பலத்தில் வச்சு அம்மனுக்கு நம்ம கொடுக்கறதா நினச்சி இதை எடுத்து வைக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தட்டில் உள்ளதை நம்ம வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்கள் பயன்படுத்திக்கலாம்.
இப்போ அம்மனை உட்கார வைக்க வேண்டிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு முகமாக ஈசானிய மூலையில் எந்த அறையிலனாலும் சரி, பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ ஈசானிய மூலையில் கிழக்கு பார்த்து நம்ம அம்மனை அமர வைக்கணும்.
நாம பூஜை பண்ணுறதுக்கு உட்கார வேண்டிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா கலசத்துக்கு வலது புறத்தில் உட்காந்துக்கோங்க.
அம்மனை அமர வைக்கக்கூடிய இடத்த முதல் தினமே சுத்தப்படுத்தி நல்லா அலங்காரம் பண்ணி நம்ம கோலம் போட்டு நம்ம அந்த இடத்த ரெடியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம கலசம் வைக்காம வழிபடுறவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து முதல் நாளே சாமி படத்தை வந்து லக்ஷ்மி தாயார் படத்தை எடுத்து அதை சுத்தப்படுத்திட்டு அதுக்கு வந்து மாலை போட்டுக்கோங்க. நகை அலங்காரம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு தலைவாசலுக்கு போய் தலைவாசல்ல இருந்து நம்ம இதே மாதிரி அம்மனை அழைக்கணும். அழைச்சி நம்ம வந்து பூஜை அறையிலேயே ஒரு ஓரத்தில் பலகை போட்டு அந்த பலகையில் அம்மனை வச்சுட்டு நம்ம கலசத்தில் போட வேண்டிய பொருள்கள் இருக்குல்ல, அந்த பொருள்களை ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு அம்மனுக்கு முன்னாடி படைச்சிருங்க. இப்போ மகாலட்சுமி தாயாரை அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணுறதை எப்படி பண்ணோம் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம மஞ்சள் வச்சு விநாயகர் பிடிச்சு வச்சுட்டு விநாயகர் துதி ஒன்று சொல்லிக்கோங்க. இப்போ இந்த பூஜை வந்து எந்தவித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடிக்கணும். விநாயகரை நீ நினச்சி அருகம்புல் எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை மனதார நினைச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் இருக்க மகாலட்சுமி கலசத்தையே மகாலட்சுமியோட பிரதிபிம்பமாக நம்ம மனசுக்குள்ளே ஏற்றுக்கணும். இல்லை ஃபோட்டோ வச்சு வழிபடுறீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை மனசுல நினைச்சிட்டு விரத பூஜையை ஏற்று எங்களோட அருள் புரியுங்க மகாலட்சுமி தாயை நம்ம வந்து வேண்டி ஆவாகனம் செய்யணும். இந்த கலசத்துல இருந்து வரலட்சுமி அம்மன் வந்து இருப்பதாக ஐதீகம். மங்களகரமான தோத்திரங்களை சொல்லி நம்ம பாடல்களை பாடி தேவியை வழிபடணும்.
பூஜையில் மகாலட்சுமியோட சோஸ்திரம், சுதிகள் இதெல்லாம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் குங்குமத்தால் 108 முறை நம்ம மகாலட்சுமி 108 மகாலட்சுமி பெயர்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் கற்பூரம், ஆரத்தி இதெல்லாம் காமிச்சு அம்மனை வழிபாடு பண்ணி பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. அஷ்டலக்ஷ்மிகளோட வரலட்சுமியையும் சேர்த்து 9 லக்ஷ்மிகள் என்பது சாஸ்திரம் சொல்றதுனால 9 நூல் இலையாலான முடிச்சுகளை நோன்பு கயிறு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை பூஜையில வச்சு அதை மஞ்சள் சரடை.
திருமணம் ஆன பெண்கள் தன்னோட கணவன் கையில கொடுத்து அதை வந்து கழுத்துல கட்டிக்கோங்க. திருமணம் ஆகாத பெண்கள் பெரியவங்க கையில கொடுத்து வலது கையில கட்டிக்கோங்க. இதை வந்து ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம கட்டிக்கலாம்.
இப்போ இந்த வழிபாடுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 5 சுமங்கலி பெண்களையாவது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு அழைச்சி நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். அந்த தாம்பூலத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும் அப்படின்னா வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தாலி கயிறு, வளையல், ரவிக்கை துணி அல்லது சேலை. நம்மளோட வசதிக்கேற்ப பொருள்களை வந்து இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம விருப்பப்பட்ட பொருள்களை கொடுக்கலாம்.
அன்னைக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா ஆரத்தி திஷ்டி எடுக்கிறது. அதாவது அம்மனுக்கு நம்ம கண்ணே பட்டிருக்கோம், அவ்வளோ அலங்காரம் பண்ணி அம்மனை வந்து நம்ம எவ்வளோ நமக்கு ரசித்து ரசித்து அலங்காரம் பண்ணியிருப்போம். நம்மளோட கண்ணே பட்டிருக்கோம், வந்தவங்களோட கண்ணும் பட்டிருக்கோம். அதனால திருஷ்டி சுற்றி நம்ம வந்து வாசலில் ஊற்றிருங்க.
இப்போ பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அன்றைய தினம் இரவில் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மனோட அலங்காரத்தை எல்லாம் கலைச்சிட்டு அந்த கலசத்தை மட்டும் அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் அரிசி வச்சிருக்க ட்ரம்மில் அந்த கலசத்தை இரவில் அப்படியே வச்சிடணும். மறுநாள் காலையில் எடுத்து நம்ம எல்லாத்தையும் நம்ம கலைச்சிடலாம். கலைச்சிட்டு தேங்காவை நம்ம அடுத்து வர வெள்ளிக்கிழமையில பாயாசத்துக்கு இல்லை தேங்காவை வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. அதே டயத்தில் உள்ள உள்ள காயின் இதெல்லாம் ஜாதிக்காய் இதெல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த காயினை வந்து நம்ம வந்து பணம் வைக்கிற பெட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அந்த மஞ்சள் விநாயகரை கரைச்சி வந்து நம்ம வந்து கால்படாத இடத்துல மறுநாள் காலையில் ஊற்றிடணும். அன்னைக்கு பூஜை அறையில் அப்படியே வச்சிருங்க. அப்புறம் நெய்வேத்திய பொருட்களை நம்ம அப்படியே நம்ம அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூஜை மூலமாகவும் இந்த விரதம் மூலமாகவும் நமக்கு வந்து அன்றைய தினம் விரதம் இருக்கணும். இந்த பூஜை மூலமாகவும் விரதம் மூலமாகவும் நமக்கு வந்து அன்றாட பண தேவைகள், தட்டுப்பாடுகள் இதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அமையும். இப்போ பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்துடலாம். இப்போ வியாழக்கிழமை அம்மனை அழைக்கணும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே அழைக்கணும். வெள்ளிக்கிழமை இதே இது அழைக்கிறதா இருந்ததுன்னா அப்படின்னா காலை 6:15லேருந்து 7:15க்குள்ளே அம்மனை அழைச்சிடணும். பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை வந்து 6:15க்கு மேலே 7:30க்குள்ளே நம்ம இந்த பூஜையை முடிச்சிடுறது மிகவும் நல்லது. இப்படியெல்லாம் செய்ய முடியவில்லை என்றாலும் பிழை இல்லை. மனதை வந்து நல்ல எண்ணங்களும் நேர்மறையான எண்ணங்களும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே அதுதான் இறைவன் லக்ஷ்மி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிற இடம். நம்ம நல்ல மனதோட இருக்கணும். நல்ல மனதோட இருந்தாலே மகாலட்சுமி தாயார் அந்த வீட்டில் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.